காலை வணக்கம். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். ஆமாங்க, ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆன நெப்போலியன் ஹில் அவர்களுக்கு காதுகளே இல்லாத ஒரு ஆண் குழந்தை பிறந்ததாம். அந்த குழந்தையை கண்ட மருத்துவர்கள் மனம் உடைந்து போனார்களாம். அப்பொழுது நெப்போலியன் ஹில் அந்த டாக்டர்ஸை பார்த்து சொன்னாராம், இந்த பிரச்சனை உங்கள் அறிவுக்கும் திறமைக்கும் அப்பாற்பட்டது என்று எனக்கு தெரியும், ஆனால் நான் அணுகக்கூடிய வேறொரு இடம் இருக்கிறது என்று சொல்லி அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு நடந்தாராம். அன்றிலிருந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல அந்த குழந்தைக்காக கண்ணீரோடு ஜெபித்து வந்தாராம். கர்த்தர் அவருடைய மன தாழ்மையையும் விசுவாசத்தையும் கண்டு மனம் இறங்கினாராங்க. ஒன்பது வருடங்களுக்கு பிறகு திடீரென்று ஒரு நாள் காதுகளற்ற அந்த சிறுவனுக்கு நன்றாக கேட்க முடிந்ததாம். அவனை பரிசோதனை செய்து பார்த்த டாக்டர்ஸ் எல்லாம் இது எவ்வளோ பெரிய அதிசயம்னு ஆச்சரியப்பட்டாங்களாங்க. ஆமாங்க, நம் தேவனாலே செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இந்த காலை வேளையில நீங்களும் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து கவலையோடு இருக்கீங்கள. இந்த காரியத்துல யாரும் ஒண்ணுமே செய்ய முடியாது, ஆண்டவர் தான் ஒரு அதிசயத்தை நடப்பிக்கணும்னு யோசிக்கிறீங்கள. நெப்போலியன் ஹில் செய்தது போல கர்த்தருக்கென்று ஒரு இடத்தையும் நேரத்தையும் ஒதுக்கி அந்த காரியத்துக்காக ஜெபிக்க ஆரம்பிங்க. கர்த்தர் நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்கிறவருங்க. அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. நெப்போலியன் ஹில் வாழ்க்கையில அதிசயத்தை காண பண்ண தேவன் உங்களையும் அதிசயங்களை காண பண்ணுவாருங்க. நம்பிக்கையோட இருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே அப்பா, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்துல யாரும் ஒன்றுமே செய்ய முடியாது, கர்த்தர் ஒரு அதிசயத்தை செய்தாதான் உண்டுன்னு ஆண்டவரை அப்பா உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் இந்த காலை வேளையில தொடுவீராக அப்பா. எந்த காரியத்துல அப்பா ஒரு அற்புதம் நடக்கணும், ஒரு அதிசயம் நடக்கணும்னு ஆண்டவரை உம்மை நோக்கி பார்க்கிறாங்களோ அந்த காரியத்துல அப்பா உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரை அப்பா அதிசயங்களை காணும் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா உம்மால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. நீர் கிரகிக்க முடியாத காரியங்களை செய்கிற தேவன் அப்பா. கர்த்தர் நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போகிறீர் ராஜாவே. உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசிர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.